ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஸோ Vinayagar Chaturthi series video பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, உங்கள் வீட்டில் விநாயகர் சிலை வச்சிட்டு இருக்கீங்களா? அதுக்கு எப்படி அலங்காரம் பண்ணணும்னு தெரியலையா? எங்கே அலங்கார பொருட்கள் வாங்கணும்னு தெரியலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். ஸோ பொதுவாக வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்லேருந்து சிக்ஸ் இன்ச் வரைக்கும் நம்ம விநாயகர் வச்சு வழிபடுவோம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அடி, ஒன்னேகால் அடி, ஒன்றரை அடி, மூணு அடி, அஞ்சு அடி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயோ இல்லை வீட்டுக்கு வெளியில் ஒரு சின்ன கோவில் மாதிரி வச்சு நீங்கள் வழிபடுவீங்க. ஸோ அந்த விநாயகருக்கெல்லாம் எப்படி அபிஷேகம் பண்ணணுன்ற வீடியோவும் ஆல்ரெடி எங்கள் யூடியூப் சேனலில் இருக்குது. ஸோ பார்க்காதவங்க மேலே வந்து ஐ கார்டில் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த விநாயகருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அலங்காரம் பண்ணணும், என்னென்ன அலங்காரம் பண்ணணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விபூதி பட்டையாக இருக்கட்டும், கண்மலராக இருக்கட்டும், கர்ணப்பதக்கம் இருக்கட்டும், ஸோ ஜுவல்ஸ், Angavastram, க்ரீடம், மாலைகள், டிசைனர் மாலையாக இருக்கட்டும், இல்லை ருத்ராட்சை போன்ற மாலைகளாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம ராஜா ஆன்மீகத்தில் எக்ஸ்க்ளூசிவாக கிடைக்கும். ஸோ சின்ன வீட்டில் வைக்கிற த்ரீ இன்ச் விநாயகர்லேருந்து த்ரீ ஃபீட் ஃபைவ் ஃபீட் வரைக்கும் இருக்க விநாயகருக்கும் நம்ம ராஜா ஆன்மீகம் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா அலங்கார நகைகள் மற்றும் மாலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸில் வச்சுருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் இருக்க விநாயகரை நீங்கள் அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக எங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். எங்கள் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வேலூர், ஓசூர் மூணு இடத்துல இருக்குது. ஸோ லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் இந்த பொருட்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகரோட சைஸை மென்ஷன் பண்ணி சொன்னீங்கன்னா அதுக்கு தேவைப்படுற பொருட்களை நாங்களே எங்கள் வாட்ஸ்அப் குரூப் மூலமா உங்களுக்கு அனுப்புவோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். விநாயகருக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும், அலங்காரம் பண்ணணும்னு ஆசை இருக்குது, பட் உங்ககிட்ட விநாயகர் இல்லையா? அப்போ கீழே வந்து நாங்கள் ஒரு பிளேலிஸ்ட் லிங்கே கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஒன் பை ஒன் வீடியோஸை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதாவது கருங்கல் விநாயகர், மாக்கல் விநாயகர், பச்சைக்கல் விநாயகர், பித்தளை விநாயகர் மற்றும் பஞ்சலோகத்தில் என்னென்ன விநாயகர் எந்தெந்த சைஸில் இருக்காங்க, எவ்வளோ ரேட்டில் இருக்காங்க, எல்லா இன்ஃபர்மேஷனும் அந்தந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக கொடுத்துருப்போம். கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடித்த விநாயகரை வாங்கி இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து நீங்கள் வந்து உங்கள் பூஜைகளை வந்து ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.